இதுல ரொம்ப மிகப்பெரிய கேள்வி எதுன்னு கேட்டானா, இறைவன் இருக்கிறானா இல்லையா, கடவுள் உண்டா இல்லையா, இல்லை நான் நம்புறேன், இல்லை நான் நம்பலை, இவ்வளோதானே இது ரெண்டு கட்சி இப்படிதான் இருக்கு. தெய்வம் எங்கே என்று கேட்டால் என்ன சொல்வார் கண்ணதாசன்? இங்கேன்னுவார். தெய்வம் இருப்பது எங்கே, அது இங்கே வேறெங்கே, தெய்வம் இருப்பது எங்கே? சரி, இங்க எங்க அதை சொல்லு. தெளிந்த நினைவும் திறந்த நெஞ்சும் நிறைந்ததுண்டோ அங்கே, தெய்வம் இருப்பது எங்கே? எங்க காண முடியாதுங்கிறது ஒரு பட்டியல் கொடுக்கிறார். பொன்னும் பொருளும் நிறைந்தவர் நெஞ்சம் பொய்யில் வளர்ந்த காடு, எண்ணும் எழுத்தும் நிறைந்தவர் நெஞ்சம் இறைவன் திகழும் வீடு. சரியா? இங்கிருந்து அங்க எப்படி போக முடியும்? ஆடை அணிகலன் ஆடம்பரங்கள் ஆண்டவன் விரும்புவதில்லை. ஆடை அணிகலன் ஆடம்பரங்கள் ஆண்டவன் விரும்புவதில்லை. அங்கொரு கண்ணும் இங்கொரு கண்ணும் ஆலய வழிபாடில்லை. இசையில் கலையில் கவியில் மழலை மொழியில் இறைவன் உண்டு. இசையில் கலையில் கவியில் மழலை மொழியில் இறைவன் உண்டு. இவைதான் தெய்வம் என்பதை அறிந்தால் ஏற்கும் உனது தொண்டு. தெய்வம் இருப்பது எங்கே? இது கண்ணதாசன் காட்டுகின்ற கடவுள் தரிசனம். இசையில் கவியில் மழலை மொழியில், இசையில் கலையில் கவியில் மழலை மொழியில் இறைவன் உண்டு.